செவ்வந்தி வளர்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப பேஷன்ஸ் வேணும். ஏன்னா இது ரோஸ் மாதிரி மற்ற பிளான்ட் மாதிரி உடனே பூக்காது. இது பூக்கிறதுக்கு இதோட சீசனில் மட்டும்தான் பூக்கும். அதாவது இந்த மார்கழி தை இதில் தான் பூக்குமே. அது வரைக்கும் நம்ம பிளான்ட்ஸை காப்பாற்றிட்டு வரணும். அது என்ன கலர்னு கூட தெரியாது. நம்ம வாங்குறப்ப கலர்ஸ் நமக்கு தெரியாது. நமக்கு பூக்கிறப்ப தான் அதோடைய ஃபுல் ஹாப்பினஸ் கிடைக்கும். அது மாதிரி தான் இந்த பூவு. இது வந்துட்டு ஒரு டார்க் பிங்க்கு. அதை விட அந்த பிங்க் ஷேடும் இந்த பிங்க் ஷேடும் சேம் கிடையாது. இதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நடுவில் வந்துட்டு க்ரீனாக இருக்குது. சுற்றி வந்துட்டு ஒரு பிங்க், டார்க் பிங்க்கும் இல்லாமல் இது ஒரு விதமான பிங்காக இருக்குது. ஆக்சுவலி இதில் நான் கட்டிங்ஸ் எடுக்கலை, இதிலே பேபி பிளான்ட்ஸ் வந்துருச்சு. நம்ம அதை வச்சு இந்த பிளான்ட்டை வந்துட்டு நம்ம காப்பாற்றிக்கலாம் நெக்ஸ்ட் இயருக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா பூ, அப்படியே பண்டலாக பூத்துருக்கு. இது வந்துட்டு நம்ம நார்த் இந்தியாவில் வாங்கின அந்த ஃபிஃப்டி சாப்ளிங்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸில் செகண்ட் கலர். இதுவும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி பூ நான் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட்டு ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, டியூப் மாதிரி வந்துச்சு. இது வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சூரியகாந்தி பூ மாதிரி நடுவில் பெருசாக மகரந்தம் வந்து ஒரே ஒரு லேயர் மட்டும் இந்த இதழ்கள் வருது. அடுத்தது நம்ம கார்டனில் டேலியா இந்த கலர் வந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு லெமன் க்ரீனில் வந்திருக்கு. பார்க்க செம்மையாக இருக்குது. இதை நம்ம வேறு கலர்ஸ் மாதிரி சொல்ல முடியாது. எல்லோனும் சொல்ல முடியாது, க்ரீனுன்னு சொல்ல முடியாது. நம்ம லெமன் க்ரீனுன்னு ஒரு கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் தான் இது இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கார்டனில் இந்த பூ பூத்திருக்கு. இது வாங்கி ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும். இந்த பூ பார்க்கவே அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக விரிஞ்சோடனே நான் காமிக்கிறேன். இந்த செவ்வந்தியை தான் என்னால் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. என்னால் இதை மிஸ் பண்ணவே முடியல. உங்க